பொள்ளாச்சி மகாலிங்கம் தொழில்நுட்ப கல்லூரியின் 22ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பொள்ளாச்சியில் டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியின் 22ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நாச்சிமுத்து கவுண்டர் நூற்றாண்டு விழா அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் MCETயின் தலைவர் டாக்டர் எம் மாணிக்கம் அவர்கள் விழாவை தொடங்கி வைத்து பட்டதாரிகளின் சாதனைகளை பாராட்டினார். டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி கோவிந்தசாமி அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று கல்வி மற்றும் ஆராய்ச்சி சிறப்புகள் அடங்கிய கல்வி அறிக்கையை சமர்ப்பித்தார். டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி தமிழகத்தில் 3 முறை A++ மதிப்பீட்டை பெற்றுள்ள ஒரே ஒரு கல்வி நிறுவனம் என்றும், அடுத்த 7 ஆண்டுகள் வரை இந்த மதிப்பீடு நடைமுறையில் இருக்கும் என்றும், 4க்கு 3.59 மதிப்பீடு பெற்றுள்ளது என்று அவர் அறிவித்தார். தாய் நிறுவனத்தை பற்றி பேசுகையில் நாச்சிமுத்து இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் இந்தியாவின் சிறந்த பணியிடங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. இது தரவரிசையில் இந்தியாவின் 16வது இடத்தையும் ஆசியாவில் 64வது இடத்தையும் பெற்றுள்ளது. விழாவின் சிறப்பு விருந்தினராக சென்னை இன்ஃபைனைட் கம்ப்யூட்டர் சொல்யூஷன் நிறுவனத்தின் மூத்த இயக்குநர் திருமதி ஷோபா சுரேஷ் நிதின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். பட்டதாரிகளை வாழ்த்திய அவர், இந்த தருணம் கல்வி சாதனையின் ஒரு கொண்டாட்டமாகும், பல வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளால் நிரம்பிய புதிய பயணத்தின் தொடக்கமாக இருப்பதாக தெரிவித்தார். விழாவின் சிறப்பு விருந்தினர் திருமதி ஷோபா சுரேஷ் நிதின் அவர்கள் 22ஆம் ஆண்டு பேட்ச்களை சேர்ந்த 716 பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் 11 தங்கப் பதக்கங்கள், 12 வெள்ளிப் பதக்கங்கள், 14 வெண்கலப் பதக்கங்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. 351 முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. 349 மாணவர்கள் முதல் தரவரிசை மதிப்பெண் பெற்றது குறிப்பிடத்தக்கது. பட்டங்கள் வழங்கிய பின்னர் MCETயின் தாளாளர் ஸ்ரீ ஹரிஹரசுதன் மாணவர்களை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கினார். விழா பொது தொடர்பு அலுவலர் திரு எஸ் நாகராஜன், பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.